Hi friends, welcome to my channel. நான் உங்கள் சபிதா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்கு வடை தான் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்குல வடையும் செய்யலாமா? செய்யலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நார்மல் வடையை விட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப், இது இரநூறு கிராம் வரும், உளுந்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை மணி நேரம் ஊறினாலே போதும், வடை நல்லாயிருக்கும். பாருங்கள், வாஷ் பண்ணிக்கிட்டேன். இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டேன். இதோட மேல் தோலை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு கோடு போட்டு ஈஸியாக உரிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உரிக்க எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இது மாதிரி உரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நாலு பீஸை கட் பண்ணி இதை இன்னும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது போல் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றி வச்சு பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். மிக்சி ஜாரில் போட்டு வாஷ் பண்ண மரவள்ளி கிழங்கு அரைச்சிக்கலாம். நல்லா உளுத்த மாவை எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே ஜாரில் உளுந்து சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிக்கலாம். இதையும் அரைச்சிட்டு வரேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சி வச்சு எந்த அளவுக்கு மாவு கிளம்பிருக்கு பாருங்கள். இது இப்போது மரவள்ளி கிழங்கு அரைச்சி வச்சுருக்க பாத்திரத்திலே கலந்துக்கலாம்.
அதே போல் மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சாச்சு. இதையும் அது கூட கலந்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சமாக அரிசி மாவு கலந்துக்கலாம். அதிகமாக கலக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கலாம். பாருங்கள், வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வடை செஞ்சுக்கலாம். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வடையை நம்ம தட்டி போட்டுக்கலாம். தண்ணி தொட்டு ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். நமக்கு போட தெரியும் இல்லையா, அது மாதிரி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தட்டி போட்டாச்சு. ஒரு சைடு வேகட்டும், அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்றா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி விட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. வடையை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சுவையான வடை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை பத்தொம்போது வருஷமாக செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை சாப்பிட்றதுக்கு. விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கோட டேஸ்ட்டு இதில் செமையாக இருக்கும் உளுந்தோடு சாப்பிடும்போது. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். உணவை ருசிங்கள், வாழ்க்கையை ரசிங்கள். Thank you friends.